அத்தியாயம் 30 கலைந்தது மேலவை. பிப்ரவரி 23 1986 அன்று தமிழ்நாட்டில் உள்ளாட்சித் தேர்தல்கள் நடத்தப்பட்டன.
நகராட்சிகள், ஊராட்சி ஒன்றியங்கள், நகர பஞ்சாயத்துகள், ஊராட்சிகள் ஆகியவற்றுக்கான தேர்தல். எம்.ஜி.ஆர் உடல் நலம் தேறி மீண்டும் முதலமைச்சர் ஆன பிறகு சந்திக்கும் முதல் தேர்தல் என்பதால் நாடு தழுவிய அளவில் பலத்த எதிர்பார்ப்புகள் இருந்தன. 98 நகர்மன்றங்கள், 382 ஊராட்சி ஒன்றியங்கள், 626 நகர பஞ்சாயத்துகள், 12,610 ஊராட்சிகள் என்று மிகப்பிரம்மாண்டமான முறையில் உள்ளாட்சி தேர்தலுக்கு தமிழ்நாடு தயாராகியிருந்தது. வழக்கம்போல அயதிமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டணி ஏற்பட்டது. அயதிமுக சார்பாக அந்த கட்சியின் முக்கிய தலைவர்களான நெடுஞ்செழியன், ராகவானந்தம், ஆர். எம். வீரப்பன் மூவரும் தேர்தல் பொறுப்புகளை கூட்டாக கவனித்தனர். திமுக அணியில் இரண்டு இடது சாரி கட்சிகளும், முஸ்லிம் லீக், ஃபார்வர்ட் பிளாக் ஆகிய கட்சிகளும் இடம்பெற்றன. எம்.ஜி.ஆர் மீண்டும் களத்துக்கு வந்துவிட்டதால் திமுக கூடுதல் எச்சரிக்கையுடன் தேர்தலை எதிர்கொள்ள தயாரானது. பிரசாரக் குழுவில் வை. கோபால்சாமி, எஸ். எஸ். தென்னரசு போன்ற தலைவர்களுக்கு கூடுதல் முக்கியத்துவம் தரப்பட்டது. தேர்தல்கள் முடிந்தன. முடிவுகள் அறிவிக்கப்பட்டபோது எம்.ஜி.ஆருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. தேர்தல் நடைபெற்ற 97 நகராட்சிகளில் 64 இடங்களை திமுக கைப்பற்றியிருந்தது. அயதிமுகவுக்கு வெறும் 11 இடங்களே கிடைத்தன. காங்கிரசுக்கு 11, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கு 4, ஜனதாவுக்கு 2, முஸ்லிம் லீக்குக்கு 1, சுயேட்சைகளுக்கு 4 என்ற அளவில் தேர்தல் முடிவுகள் வந்திருந்தன. நகர்மன்றங்கள் தவிர, ஊராட்சி பேரூராட்சி ஒன்றியங்களிலும் திமுக கூட்டணிக்கு வெற்றி கிடைத்திருந்தது. 1980 தேர்தலுக்கு பிறகு எம்.ஜி.ஆர் தலைமையில் அயதிமுகவுக்கு கிடைத்த முக்கிய தோல்வி இது என்று ஊடகங்கள் எழுதின. இந்த தோல்வி முதலமைச்சர் எம்.ஜி.ஆரை உரத்த சிந்தனைக்கு ஆழ்த்தியது. தோல்விக்கு காரணம் சில அமைச்சர்கள்தான் என்று நினைத்து, அவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கும் வகையில் முதலமைச்சர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். பத்திரிகைகளில் வெளியான அந்தச் செய்தி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியது. பிறகு மூத்த தலைவர்களின் சமாதானத்துக்குப் பிறகு ராஜினாமா முடிவு திரும்பப் பெறப்பட்டது. அடுத்தடுத்த சில அரசியல் மாற்றங்கள் நடந்தன. சட்டமன்ற மேலவையில் இடம்பெற்றிருந்த நான்கு உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவடைய இருந்ததால் அதற்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. பட்டதாரிகளும் ஆசிரியர்களும் வாக்களித்து தேர்வு செய்து உறுப்பினர்களை அனுப்பக்கூடிய தேர்தல். அந்த நான்கு இடங்களிலும் கடந்த முறை அயதிமுகவே வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு அந்த நான்கு இடங்களையும் இழந்திருந்தது அயதிமுக. திமுகவுக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி கிடைத்தது. மற்ற இரண்டு தொகுதிகளில் சுயேச்சை வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். ஆக, அயதிமுக மீண்டும் ஒரு தோல்வியை சந்தித்திருந்தது. அடுத்து, மேலவைக்கு ஆளுநரால் நியமிக்கப்பட்ட மூன்று உறுப்பினர்களின் பதவிக்காலம் முடிவுக்கு வர இருந்தது. அமைச்சரவை பரிந்துரை செய்யும் மூவரை மேலவை உறுப்பினர்களாக ஆளுநர் நியமிக்க முடியும். அயதிமுக அரசு பரிந்துரை செய்த மூன்று பேரில் ஒருவர் பிரபல நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா.
எம்.ஜி.ஆரின் வழக்கறிஞர் என். சி. ராகவாச்சாரி மற்றும் ஜி. சுவாமிநாதன் ஆகியோரும் நியமிக்கப்பட்டிருந்தனர். எம்.ஜி.ஆருடன் பல படங்களில் நடித்தவர். ரகசிய போலீஸ் 115, ஊருக்கு உழைப்பவன், மீனவ நண்பன் போன்ற படங்களில் நடித்தவர். இதயக்கனி படத்தில் எம்.ஜி.ஆருக்காக ஒற்றை பாடலுக்கும் ஆடியிருந்தார். பொருளாதார ரீதியாக பலவீனப்பட்டிருந்த அவரை கைதூக்கிவிட நினைத்தார் எம்.ஜி.ஆர். வாய்ப்பு கொடுத்தார். அவரும் மேலவைக்கு நியமிக்கப்பட்டார். இந்த இடத்தில்தான் இன்னொரு பிரச்னை வந்தது. நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா கடன் பிரச்னை காரணமாக ஏற்கெனவே திவால் நோட்டீஸ் கொடுத்திருந்தார். ஆகவே மக்கள் பிரதிநிதித்துவச் சட்டப்படி அவரை மேலவைக்கு நியமித்தது செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. திவாலான ஒரு நபரை எப்படி எந்தவித விசாரணையும் நடத்தாமல் ஆளுநர் நியமனம் செய்தார் என்று கேள்வி கேட்டு பத்திரிகைகள் தோண்டித் துருவ ஆரம்பித்துவிட்டன. பெரிய அளவிலான தொகையை கடன் பாக்கி வைத்திருக்கிறார் நிர்மலா என்று தெரிந்ததும் நீதிமன்றத்தில் அவர் சார்பாக முதலில் 7 லட்சம் ரூபாய் கட்டப்பட்டது. பிறகு 3 லட்ச ரூபாய் கட்டப்பட்டது. பணம் கட்டியது யார் என்ற கேள்வி பகிரங்கமாக எழுப்பப்பட்டபோது வெண்ணிற ஆடை நிர்மலாவிடம் இருந்து ராஜினாமா கடிதம்தான் பதிலாக வந்தது. மேலவையில் திமுகவின் பலம் உயர்ந்தது. இதன் மூலம் மேலவை எதிர்க்கட்சி தலைவராக கருணாநிதி வரப்போகிறார் என்று ஊடகங்கள் எழுதின. கருணாநிதியும் அதை ஆமோதித்தார். இதற்கிடையே மே 13 1986 அன்று சட்டமன்ற மேலவை முற்றிலுமாக நீக்கிவிடலாம் என்பதற்கான மசோதா தாக்கல் செய்யப்படக்கூடும் என்று பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. தமிழக அரசின் இந்த முடிவுக்கு அரசியல் கட்சிகள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்தன. திராவிடர் கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவையும் எதிர்ப்பு தெரிவித்தன. மேலவையை ஒட்டுமொத்தமாக நீக்கிவிடும் நடவடிக்கையை கருணாநிதி கடுமையாக எதிர்த்தார். நான் மேலவை எதிர்க்கட்சி தலைவராக வருவதை தடுக்கவே மேலவை நீக்கப்படுகிறது என்றால் நான் என் பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்றார். மே 14 1986 அன்று சட்ட மேலவையை கலைப்பதற்கான தீர்மானத்தை சட்டப்பேரவையில் அயதிமுக அரசு கொண்டு வந்தது. அப்போது சட்டப்பேரவையில் இரண்டு இடங்கள் காலியாக இருந்தன. அவையில் நியமன உறுப்பினரையும் சேர்த்து 233 உறுப்பினர்கள் இருந்தனர். மேலவை கலைப்பு தீர்மானம் வெற்றி பெற மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு 156 உறுப்பினர்கள் ஆதரவு தேவைப்பட்டது. அ.தி.மு.க. வுக்கு 129 உறுப்பினர்களும், காங்கிரஸ் கட்சிக்கு 62 உறுப்பினர்களும் இருந்ததால் தீர்மானம் எளிதாக வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தீர்மானத்தை ஆதரிப்பதா எதிர்ப்பதா என காங்கிரஸ் கட்சி கடைசி நேரம் வரை முடிவெடுக்கவில்லை. அவையில் மேலவையை கலைக்க கோரும் தீர்மானத்தின் மீது பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் என். எஸ். வி. சித்தன், மேலவை ஒழிக்கப்பட நிறைய காரணங்கள் உள்ளன. எனினும் தொடர்ந்து செயல்படுவதற்கும் நியாயங்கள் உள்ளன. மேலவை தேவை இல்லை என்று 1955 இம் ஆண்டு சிம்லாவில் நடைபெற்ற சபாநாயகர்கள் மாநாடு வலியுறுத்தியுள்ளது.
ஆனால் இப்போது மேலவையை கலைப்பதற்காக தீர்மானம் கொண்டு வந்துள்ள காலமும் சூழ்நிலையும் ஏற்புடையதாக இல்லை. எனவே தீர்மானத்தை நிறைவேற்றுவதில் எங்களை நாங்கள் சம்பந்தப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை என்றார். இறுதியில் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் அவையை விட்டு வெளியேறினர். இதனால் காங்கிரஸ் கட்சி இல்லாத நிலையில் 161 பேர் வாக்கெடுப்பில் பங்கேற்றனர். அதில் மூன்றில் இரண்டு பங்கு என்ற அளவில் 118 உறுப்பினர்களின் ஆதரவு கிடைத்தாலே தீர்மானம் வெற்றி பெறும் என்ற நிலை ஏற்பட்டது. 136 உறுப்பினர்களின் ஆதரவுடன் தீர்மானம் வெற்றி பெற்றது. ஒருவேளை தீர்மானத்துக்கு ஆதரவும் தெரிவிக்காமல் எதிர்ப்பும் தெரிவிக்காமல் நடுநிலை வகிப்பது என்ற முடிவோடு காங்கிரஸ் கட்சி அவையில் இருந்திருந்தால் தீர்மானம் வெற்றி பெற 156 பேர் ஆதரவு தேவை என்ற நிலை ஏற்பட்டிருக்கும். மேலவையை கலைக்கக் கோரும் தீர்மானம் மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு இன்றி தோல்வி அடைந்திருக்கும். எனினும் மேலவை கலைக்கப்பட வேண்டும் என்ற அயதிமுகவின் நிலைப்பாட்டுக்கு அன்று காங்கிரஸ் கட்சி துணை போனது. ஒருவழியாக மேலவை நீக்கப்பட்டது. அயதிமுக அரசின் இந்த அதிரடி நடவடிக்கைகளுக்கு அரசியல் கட்சிகள் மத்தியிலும் ஊடகங்கள் மத்தியிலும் பலத்த எதிர்ப்பு எழுந்தது. எம்.ஜி.ஆர் அரசின் சிகரமான சாதனை என்று கேலி செய்தது கல்கி வார இதழ். இந்தச் சமயத்தில் தமிழக ஆளுநர் குரானா திடீர் சர்ச்சையை கிளப்பினார். முதலமைச்சர் எம்.ஜி.ஆருக்கு அவர் எழுதிய கடிதத்தில், நீங்கள் செயல்படவில்லை. சட்டப்படி செயல்படவில்லை. அமைச்சரவை கூட்டங்களை கூட்டுவதில்லை. முக்கிய முடிவுகளை எனக்கு அவ்வப்போது தெரிவிப்பதில்லை. நான் பத்திரிகைகளை பார்த்துதான் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழக அரசில் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்து நான் இருட்டிலே ஆழ்த்தப்பட்டிருக்கிறேன் என்று கூறியிருந்தார் குரானா. பத்திரிகைகளும் எம்.ஜி.ஆருக்கு எதிரான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தன. ஜூலை 3 1986 அன்று வெளியான ஸ்டேட்ஸ்மென் இதழ், ஆட்சி நடத்தும் திறனை இழந்துவிட்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து இழைத்துவரும் தன்மைகளை மத்திய அரசு கண்டும் காணாமலும் கேட்டுக்கொள்ளாமலும் இருக்கிறது. நிர்வாகமே முழுமையாகச் சீர்குலைந்து எம்.ஜி.ஆரின் செல்வாக்கும் அதிகாரமும் கூட ஒரேயடியாகச் சரிந்துவிட்டது என்று எழுதியது. ஜூலை 12 1986 தேதியிட்ட பிளிட்ஸ் இதழ், சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தமிழ்நாடு குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளது. தனது கட்சியும் தமிழ் மாநிலமும் கெட்டுக் குட்டிச் சுவராகிக் கொண்டிருக்கும்போது எம்.ஜி.ஆர் வீடியோவில் சினிமாக்கள் பார்த்து கொண்டும் கம்ப்யூட்டர்களில் விளையாடிக் கொண்டும் இருக்கிறார் என்று எழுதியது. மேலவை கலைப்புக்கு சில தினங்களுக்கு முன்னால்தான் மே 4 1986 அன்று ஈழத்தமிழர் விவகாரம் குறித்த கலந்து உரையாடலுக்கு தேசிய அளவில் இருக்கும் அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தது டெசோ. அதில் அமிர்தலிங்கம், விடுதலைப் புலிகளின் திலகர், டெலோ மதி, புரோடை சந்திரஹாசன், ஈரோஸ் ரத்தினசபாபதி, EPRLF Varadaraja Perumal, புளோட் வாசுதேவர் ஆகியோர் ஈழத்தமிழர்களின் பிரதிநிதிகளாக கலந்து கொண்டனர். இந்திய அரசியல் கட்சிகளின் சார்பாக வாஜ்பாய், பகுகுணா, ஜஸ்வந்த் சிங், என். டி. ராமாராவ், தமிழ்நாடு அரசியல் கட்சிகளின் சார்பாக க. அன்பழகன், கி. வீரமணி, பழ. நெடுமாறன், அய்யனன் அம்பலம், அப்துல் சமது, முரசொலி மாறன், வை.
கோபால்சாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கடந்த சில மாதங்களாக ஈழப் போராளிகளுக்கு இடையே நடந்து கொண்டிருக்கும் மோதல்கள் இறுதி இலக்கைச் சிதைத்துவிடும் என்று அனைத்து கட்சி தலைவர்களும் போராளிகளுக்கு அறிவுரை வழங்கினர். இதனையடுத்து அனைத்து இயக்கத்தினரும் ஒற்றுமையுடன் செயல்படுவதாக உறுதிமொழி கொடுத்தனர். டெசோ சார்பில் மாநாடு ஒன்றும் மதுரையில் கூட்டப்பட்டது. 10 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட மாநாடு ஈழத் தமிழர்கள் மீதும் போராளி இயக்கத்தினர் மீதும் தமிழக மக்கள் வைத்திருக்கும் அன்பை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்தது. அந்த நம்பிக்கையை குலைக்கும் வகையில் மாநாடு நடந்த மறுநாளே டெலோ இயக்கத் தலைவர் சபாரத்னம் விடுதலைப் புலிகள் இயக்கத்தாரால் படுகொலை செய்யப்பட்டார். இது திமுக தலைவர் கருணாநிதியை மிகவும் அதிருப்தியடையச் செய்தது. ஈழப் பிரச்னை தீர்க்கப்படாததற்கு காரணம் போராளிகளுக்கு இடையேயான சகோதரச் சண்டை என்று கருணாநிதி அடிக்கடி கூறுவதற்கு இந்தச் சம்பவம் முக்கிய காரணம். ஆனாலும் இலங்கையில் கொன்று குவிக்கப்படும் தமிழர்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டது திமுக. மே 31 1986 அன்று தமிழகம் முழுக்க முழு அடைப்பு நடத்தி கருப்புச் சின்னங்களை அணிந்து கண்டன ஊர்வலங்களையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்தியது திமுக. ஜூன் 3 1986. திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்த நாள். சென்னை கலைவாணர் அரங்கில் விழா நடத்தப்பட்டது. அங்கே ஒரு உண்டியல் வைக்கப்பட்டது. பிறந்த நாளுக்கு நிதி கொடுக்க விரும்புபவர்கள், மாலை போட நினைப்பவர்கள், பொன்னாடை போர்த்த எண்ணுபவர்கள் அனைவரும் அதை நிதியாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டனர். காரணம், அந்த நிதியை ஈழத்தமிழர்களுக்கு பயன்படுத்த விரும்பினார் கருணாநிதி. அதன்படியே உண்டியலில் 2,75,000 ரூபாய் திரண்டது. அந்த நிதியை போராளி இயக்கங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பது என திமுக பொதுக்குழுவில் முடிவு செய்யப்பட்டது. அதன்படி விடுதலைப் புலிகளால் கொல்லப்பட்ட சபா ரத்தினம் குடும்பத்துக்கு 25,000 ரூபாயை கொடுத்துவிட்டு, எஞ்சியுள்ள நிதியில் விடுதலைப் புலிகள், டெலோ, EPRLF, Eros ஆகியோருக்கு தலா 50,000 கொடுப்பது என தீர்மானிக்கப்பட்டது. மற்ற அமைப்பினர் அனைவரும் நிதியை வாங்கிக் கொண்டனர். ஆனால் எம்.ஜி.ஆரிடம் இருந்து கோடிகளில் பணத்தை வாங்கிக் கொண்ட விடுதலைப் புலிகள், திமுக தலைவர் கொடுக்க விரும்பிய நிதியை இறுதிவரை வாங்கிக் கொள்ளவில்லை. அதன் பிறகு அந்த நிதி மற்ற போராளி இயக்கங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. ஈழத்தமிழர் பிரச்னை, இந்தித் திணிப்பு போன்றவை திராவிட இயக்கங்களின் பாதையை தீர்மானிக்கும் விஷயங்கள் என்பது அடிக்கடி நிரூபிக்கப்பட்ட ஒன்று. ஈழத்தமிழர் விவகாரம் தொடர்பாக திமுகவும் அயதிமுக அரசும் சில பணிகளைச் செய்து கொண்டிருந்த சமயத்தில் திடீரென இந்தித் திணிப்பு விவகாரம் எழுந்தது. 1986 செப்டம்பரில் மத்திய அரசு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியது. மத்திய அரசு ஊழியர்கள் அனைவரும் இந்தி மொழியில் தான் கையெழுத்து போடவேண்டும், இந்தி வாரம் கொண்டாடப்பட வேண்டும் என்பன போன்ற இந்தித் திணிப்பு உத்தரவுகளை பிறப்பித்தது அந்தச் சுற்றறிக்கை. மீண்டும் நுழைய பார்க்கும் இந்தித் திணிப்புக்கு எதிராக களத்தில் இறங்கியது திமுக. இந்தி எதிர்ப்பு பேரணிகள், போராட்டங்கள், ஊர்வலங்கள், கருப்புக் கொடி ஆர்ப்பாட்டங்கள் என்று தொடர்ச்சியாக நடத்தப்பட்டன.
இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தின் மொழிப்பிரிவு நகலை கொளுத்துவது, இந்தி ஆதிக்க எதிர்ப்பு மாநாட்டை நடத்துவது என்று திமுக முடிவு செய்தது. நவம்பர் 1986 அன்று க. அன்பழகன் தலைமையில் அரசியல் சட்ட நகல் கொளுத்தும் போராட்டம் மாநிலம் தழுவிய அளவில் தொடங்கியது. அதில் ஈடுபட்ட திமுகவினர் பலரும் கைதாகினர். போராட்டம் குறித்து சட்டமன்றத்தில் பிரச்னை எழுப்பினார் காங்கிரஸ் உறுப்பினர் என். எஸ். வி. சித்தன். அப்போது வானளாவிய அதிகாரம் கொண்ட சபாநாயகராக இருந்த பி. ஹெச். பாண்டியன் அரசியல் சட்டத்தின் நகலை எரித்த காரணத்துக்காக திமுக சட்டமன்ற உறுப்பினர்களான க. அன்பழகன், பொன்னுரங்கம், சு. பாலன், அ. செல்வராசன், பரிதி இளம்வழுதி, இரா. சின்னச்சாமி, கோவை மு. ராமநாதன் ஆகிய 7 சட்டமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினருக்கான தகுதியை இழந்து விட்டதாக தீர்ப்பு கூறினார். அந்த தீர்ப்பை ஆளுநருக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் அனுப்ப இருப்பதாக அறிவித்தார். இதுபற்றி கேள்வி எழுப்பிய திமுக உறுப்பினர்களுக்கு பேச அனுமதி மறுக்கப்பட்டது. பதவி பறிக்கப்பட்டாலும் போராட்டம் தொடரும் என்றார் கருணாநிதி. அதன்படி மேலும் பல இடங்களில் அரசியல் சட்ட நகல் எரிப்பு தொடர்ந்தது. போராட்டத்தில் ஈடுபட்ட கருணாநிதி, வை. கோபால்சாமி, ஆற்காடு வீராசாமி, கோ. சி. மணி உள்ளிட்ட பலரும் கைது செய்யப்பட்டனர். அரசியல் கைதியான கருணாநிதிக்கு சிறைக்குள் குற்றவாளிகளுக்கான உடைகள் தரப்பட்டன. கருணாநிதியை விடுதலை செய்யக் கோரி தீக்குளிப்பு, விஷம் சாப்பிடுதல் போன்ற முறைகளில் சில திமுகவின் தற்கொலை செய்து கொண்டனர். ஒருபக்கம் போராட்டம் வலுத்து கொண்டிருக்க, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அரசியல் சட்ட நகலை எரித்த காரணத்துக்காக 10 திமுக சட்டமன்ற உறுப்பினர்களின் பதவிகள் பறிக்கப்பட்டுவிட்டது என்ற தீர்மானத்தை இரா. நெடுஞ்செழியன் முன்மொழிய, பிறகு அது நிறைவேற்றப்பட்டது. பதவி பறிக்கப்பட்டதைவிட அதற்கான தீர்மானத்தை நெடுஞ்செழியன் முன்மொழிந்ததுதான் வேதனைக்குரியது என்றார் திமுக தலைவர் கருணாநிதி.